கடந்த கால அவல ஆட்சியிலிருந்து தமிழ்நாட்டை மீட்டு நம்ம திராவிட மாடல் ஆட்சியில புது விடியலை ஏற்படுத்தி ஒட்டுமொத்த இந்தியாவும் ஏன் உலக நாடுகளும் திரும்பி பார்க்கிற அளவுக்கு முற்போக்கான முன்னோடியான மக்கள் நல திட்டங்களை கடந்த 4 ஆண்டு காலத்தில் நாம் நிறைவேற்றியிருக்கிறோம், தொடர்ந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். அந்த முத்திரை திட்டங்களிலேயே அதிக பயனாளிகளை கொண்டது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தான். 4,54,000 சகோதரிகளுக்கு மாசம் 1000 ரூபாய் வழங்கிட்டு வரோம். அதே போல உங்க வீட்டில் காலேஜ் போகக்கூடிய பெண்கள், மாணவியர்கள் இருந்தா அவங்க படிப்பை முடிக்கிற வரை மாசம் 1000 ரூபாய் வழங்குறது தான் புதுமை பெண் திட்டம். மதுரை மாவட்டத்தில் மட்டும் 63,400 புதுமை பெண்களுக்கு மாசம் 1000 ரூபாய் வழங்கிட்டு இருக்கோம். பொண்ணுங்க போலவே பசங்களும் இப்படி ஒரு திட்டம் வேணும்னு கேட்டாங்க. அதுல உருவாக்கப்பட்டதுதான் தமிழ் புதல்வன் திட்டம். மதுரை மாவட்டத்தில் மட்டும் 31,000 கல்லூரி மாணவர்களுக்கு இந்த திட்டத்தில் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கப்பட்டு வருகிறது.